ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. இப்போ இது எதை பற்றி பேச போகிறோன்னாக்கா, நடிகர் Vijay நடிகர் Vijay தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கிறார். அதன் பின்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman பல்வேறு விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டே இருக்கிறார். அவர் கட்சி ஆரம்பித்த உடனே அவருக்கு ஓடோடி வாழ்த்து தெரிவித்தார். அதுக்கப்புறம் கொடி அறிமுகப்படுத்த வாழ்த்து தெரிவித்தார். அதுக்கப்புறம் தேர்தல் கமிஷனில் அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்தோன்னே அதுக்கும் வாழ்த்து தெரிவித்தார். ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக பெரியார் சிலைக்கு Vijay அவர்கள் போய், அதாவது பெரியாருடைய சமாதிக்கு போய் Vijay அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துறதுக்கு பிறகு சரியான காண்டாயிட்டார். அடிக்கடி சொல்லுவார், Seeman சொல்லுவார், நான் வெறியாயிடுவேன் வெறியாயிடுவேன்ட்டு. அதை மாதிரி ஒரு வெறியான மனநிலைக்கு ஆயிட்டார் Seeman. இப்போ என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இப்போ நீங்கள் பெரியாருக்கு போய் அவருடைய சமாதியில் மலர் தூவி அஞ்சலி செலுத்துனீங்க, ஓகே, அதை வரவேற்கிறோம். அதே போல் அதே போல் தமிழ்நாட்டில் எங்களுடைய முப்பாட்டன்கள் இருக்காங்க, மூத்த தலைவர்கள், தமிழுக்காக போகிற அவங்க எல்லாருக்கும் போய் நீங்கள் மரியாதை செய்யணும். ஒவ்வொரு பிறந்த நாள் அன்றும் நினைவு தினம் அன்றும் போய் அவங்களுடைய சிலைகளுக்கு மணி மாலை போட்டு மரியாதை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்காரு. ஓகேயா? இவர் இப்படி Seeman பேசும் எந்த பேச்சுக்கும் நடிகர் Vijay வந்து இதுவரைக்கும் பதிலே சொல்லலை. அவர் பாட்டுக்கு அமைதி காத்துட்டே இருக்கார். ஓகேயா? இந்த நிலையில் Vijay வந்து Seeman பேசும் பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தாருனாக்கா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சின்ன கற்பனை. ஓகேயா? போகலாமா? அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? நான் நல்லா இருக்கேண்ணா. அப்புறம் எப்படிண்ணா இருக்கீங்க? நாம் தமிழர் கட்சின்னு நீங்கள் ஒரு கட்சி வச்சுருக்கீங்க, நானும் புதுசாக ஒரு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி தொடங்கியிருக்கேன். நீங்கள் அதுக்கு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சுருந்தீங்க, எல்லாரும் சந்தோஷம்னா. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக இப்போ பெரியாருடைய பிறந்தநாள் அன்னைக்கு போய் அவருடைய சமாதியில் மலர் தூவி மரியாதை செலுத்தினேன். ஓகே, அது என்னுடைய விருப்பம், என் இஷ்டம்னா நான் போய் செய்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கருத்து சொல்கிறீங்க. பெரியாருடைய சிலைக்கு சமாதிக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துனீங்க, ஓகே, வரவேற்கிறோம். அதே போல் அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள தலைவர் ஒரு லிஸ்ட்டே போட்டு அவருடைய அவர்களுடைய பிறந்த நாளுக்கெல்லாம் நீங்கள் அஞ்சலி செலுத்தணும்னு என்ன கண்டிஷன் போடுறீங்க. ஆனால் என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுண்ணா. நான் வந்து தனிச்சு இயங்கக்கூடியவன். நீங்கள் யாருன்னா எனக்கு வந்து டிக்டேட் பண்ணுறதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணணும், இத்தனை பேர் இந்த தலைவர்களுக்கெல்லாம் மலர் தூவி அவங்களுடைய பிறந்த நாளுக்கெல்லாம் மாலை அணிச்சு மரியாதை செய்யணும், நீங்கள் யாருன்னா எனக்கு சொல்கிறது? இது என்னுடைய கட்சினா, இது எனக்குன்னு தனிப்பட்ட சிந்தனைகள் இருக்குது, கொள்கை இருக்குது, நான் பார்த்து பண்ணா. உங்களுடைய கொள்கை எப்படி நான் நீங்கள் நினச்சிங்க? உங்களுடைய நான் கூட்டணி சேர்ந்து தேர்தலில் போட்டின்னு எப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்க? பகலவன்னு ஒரு படம் நீங்கள் வந்து கதை சொன்னீங்க, நான் உங்களுடைய படத்தில் நடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் நான் உங்கள் படத்தில் நடித்தேனா?
நடித்தேன் நான் சொல்லுங்கள். அப்போயே உங்களுக்கு விபூதி அடித்தான். கால் ஷீட் தர்றேன் கால் ஷீட் தர்றேன்னு சொல்லிவிட்டு நான் தரவே இல்லை. நீங்கள் தான் ஊர் முழுக்க பேசியிருந்தீங்க, என்னோடய டைரக்ஷனில் தம்பி Vijay நடிக்க போகிறாரு, அந்த படத்தோட பேர் வந்து பகலவன், நீங்கள் தான் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அதை பற்றி நான் ஏதாவது பதில் சொன்னேன்னா சொல்லவே இல்லை. அது போல தான் நான் உங்களுடைய சினிமா கேரியர் ரெக்கார்டு என்னென்னா, நாலு படம் எடுத்திருக்கீங்க. அதில் தம்பி, அப்புறம் பாஞ்சாலங்குறிச்சி, இந்த ரெண்டு படம் சுமாராக ஒன்று படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வீரநடை, மகிழ்ச்சி, இதெல்லாம் அட்டர் ஃப்ளாப்னா இதுதான் உங்களுடைய சினிமா கேரியரில் நீங்கள் உங்களுடைய சக்ஸஸ் ரேட்டு. நீங்கள் வந்து அட்டர் ஃபெயிலியர் டைரக்டர். ஆனால் ஏன் என்னுடைய கிராப் ரெக்கார்டு அப்படின்னா அறுபத்தொம்போது படம் நடிச்சிட்டேன், அறுபத்தெட்டு படம் நடிச்சிட்டேன், இப்போ அறுபத்தொம்போது படம் நடிக்க போகிறேன். என்னுடைய சினிமாவில் நான் எவ்வளோ சக்ஸஸ் பார்த்துருக்கேன். இப்போ இரநூறு ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறேன். இப்படியெல்லாம் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறேன். என்னை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து நான் சொல்கிற நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணும் அப்படின்ட்டு. என்னெல்லாம் நீ கண்ட்ரோல் பண்ணாதீங்கண்ணா. அப்புறம் நான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எலெக்ஷனில் போட்டியிட முடியாதுண்ணா. ஏன்னா நான் வந்து எல்லோரும் சமம், சமத்துவம், சகோதரத்துவம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கொள்கை கொண்டவனா. ஆனால் நீங்கள் அப்படியா? நீங்கள் வந்து ஒரு இன வெறியர். தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் இங்கே வாழணும், வெளி மாநிலத்துக்காரங்களாம் தமிழ்நாட்டில் வாழக்கூடாது, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் ஆ ஆளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் வந்து கர்நாடகாவில் வாட்டாள் நாகராஜன் ஒருத்தர் இருக்கார்ல, அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள சி வாட்டாள் நாகராஜன் நீங்கள் தானா? அப்படிப்பட்ட ஒரு பிரிவினைவாத இனவெறி கொண்ட எண்ணம் கொண்டு உங்களோட நான் எப்படின்னா போட்டியிட முடியும்? எலெக்ஷனில் தேர்ந்து நிற்க முடியும்? கூட்டணி அமைக்க முடியுமா சொல்லுங்கள்? எனக்கு கேரளாவில் ரசிகர்கள் இருக்காங்க, ஆந்திராவில் ரசிகர்கள் இருக்காங்க, தெலுங்கானாவில் இருக்காங்க, இப்போ ஒரிசாவில் கூட எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு கோட் படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி தென்னிந்தியா முழுக்க ரசிகர்கள் கொண்டனா இப்போ எனக்கு வந்து பேன் இந்தியா, இந்தியா முழுக்க கூட ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட லெவலில் உள்ளனா உங்களோட சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டா, கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாக்கா என்ன அந்த மாநில ரசிகர்கள்லாம் எப்படிலாம் நினைப்பாங்க? ஒரு பிரிவினைவாதியாக இருக்கக்கூடிய சீமானோட Vijay போய் நிற்கிறாரு, இவரும் அந்த எண்ணம் எண்ணம் கொண்டு வருதான் அப்படின்னு நினைக்க மாட்டாங்களாண்ணா? வேணாண்ணா, வாய்ப்பு இல்லைண்ணா அதெல்லாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு பகலவன் படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை பட்டையை போட்டு இது அடிச்சிருக்கேன். ஓகேயா? இப்போ நீங்கள் திரும்பவும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எப்படி எப்படி ஒரு நேரத்தில் என்ன சொன்னீங்க நீங்கள்? இந்த கமலஹாசனையும் ரஜினிகாந்தையும் அடிக்கிற அடியில் எந்த நடிகனுக்கும் அரசியலில் வரணுங்கிற ஆசையே வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கல்ல. வந்துட்டேண்ணா, நானும் அரசியலுக்கு வந்துட்டேன். தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறீங்க? அப்போ அப்படி பேசுனீங்க என்னன்னாக்கா இப்போ அப்படியே ஆட்டு பல்ட்டி அடிச்சு நிற்கிறீங்க. தம்பி வந்துட்டாப்புல, தம்பி நானும் ஒன்றா சேர்ந்து நின்னோம்னாக்கா அவ்வளோதான், நம்ம எங்களை தோற்கடிக்க முடியாது, தம்பி தான் இதை முடிவு பண்ணணும் அப்படி இப்படிலாம் பேசுகிறீங்க. ஏன்னா அவங்களாம் வெக்கமே இல்லை. ஏன்னா அப்படியெல்லாம் என்னை அடி அடிக்கிற அடியில் என்ன அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொன்ன நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இவன் அரசியலுக்கு வந்துட்டான், அவனை ஒன்றும் பண்ண முடியாது, இந்த நம்மகிட்ட உள்ள இளைஞர்கள்லாம் வந்து அவன் பக்கம் போயிடுவான், தம்பி பக்கம் போயிடுவான் அப்படின்ட்டு தம்பியை வந்து தாஜா பண்ணி கைக்குள்ள வச்சு நினைக்கிறீங்க. எப்படி எப்படி உங்களை முன்னிறுத்தி நாங்கள் அரசியல் பண்ணணுமா? நான் தனியாக வரணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நடத்திட்டு இருக்கீங்க, எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி காமிச்சிருக்கீங்க. அதே போல் நானும் என்னை நிரூபிக்கணும். நான் இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்க நிலமையில அந்த சினிமாவே வேணாம், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணுன்ட்டு அரசியலுக்கு வரேன்னா என்னுடைய கொள்கை திராவிட கொள்கை தான். அண்ணாவும் பெரியார் தான் என்னுடைய வழிகாட்டிகள், முன்னோடிகள். நான் அவர்களை தான் நான் பின்பற்ற போகிறேன். அதனால் உங்களுடைய திராவிட எதிர்ப்பு சிந்தனையை வந்து என் மேலே திரிக்கிறதுக்கு நீ நினைக்காதீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது. நம்ம ரெண்டு பேரும் தேர்தலில் போட்டி இணைஞ்சு போட்டியிடவே முடியாதுண்ணா. அதனால் எதுக்கெடுத்தாலும் தம்பி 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 நான் சொன்னால் கேட்பான் அப்படின்லாம் சொல்கிற வேலையை விட்டுட்டு உங்களுடைய கட்சியை டெவலப் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். நான் என்னால் முடிஞ்சதை மக்களுக்கு செய்கிறேன். ஆனால் நீங்கள் மக்களுக்கு யாரும் செஞ்சால் கூட ஏன் செய்கிற ஏன் செய்கிறேன்னு கேட்குற சிந்தனை கொண்டு நீங்கள் நீங்கள் எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்ட்டு பல பேர் பல விதமாக சொல்கிறாங்கண்ணா. அது உங்கள் விருப்பம். பாவம் இலங்கை தமிழர்கள்லாம் உலகம் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு எல்லாம் அவங்கள்ட்டேருந்து தனியில் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டேருந்து ஆட்டையை போடுறீங்களாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. பாவம்ண்ணா அவங்களாம், விட்டுருங்கண்ணா அவங்கள. ஏன்னா நீங்களாம் அவங்களெல்லாம் முடிஞ்சாக்கா ஏதாவது உழைச்சி சம்பாரித்து உங்கள் கட்சியை நடத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முயற்சி செய்யுங்க. அதை விட்டுட்டு அப்பாவி ஏழை ஈழத்தமிழர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறது அவங்கள பொய் சொல்லி ஆட்டையப்படாதீங்கண்ணா. அதனாலண்ணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டியிடறதுக்கான வாய்ப்பே இல்லைண்ணா. இதுதான் இறுதியான முடிவு. இதற்கு பிறகும் தம்பியோடு நான் சேர்ந்து எலெக்ஷனில் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி தான் ஊரெலாம் கதை சொல்லிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஏன் நான் தனியில் தனியாக தான் வருவேன், தனிச்சு தான் நிற்பேன். இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக தனிச்சு தான் நிற்பேன். அதற்கு பிறகு அடுத்து வர எலெக்ஷனில் அப்புறம் பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நான் ஏற்கனவே சொன்னது போல் தனியாக தான் நிற்பேன். என்னுடைய பலம் என்பதை நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு அப்புறம் என்ன இறைவன் எப்படி நாடிருக்கானோ அப்படியே நடக்கட்டும் தான். ஆனால் உங்களை போன்ற ஒரு இனவெறி பிரிவினாத பிரிவினைவாத சிந்தனையுள்ள ஒரு தலைவரோடு நான் கண்டிப்பாக கைகோர்க்க மாட்டேன். அப்படி கைகோர்த்தால் என்னுடைய ரசிகர்கள், அதாவது இந்தியா முழுவதும் உள்ள ரசிகர்கள் நிச்சயமாக என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஓகேண்ணா? ஓகேண்ணா, பார்த்துங்கண்ணா. இனிமே என் தம்பி என் தம்பின்ட்டு சொல்லிட்டு ஊரெல்லாம் அலையிற வேலை வேணாண்ணா. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கண்ணா. என் வழி தனி வழிண்ணா. பாய்ண்ணா.